Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆருத்ரா தரிசன ஸ்பெஷலாக திருவாதிரைக்களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதுவும் அந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்கிற மாதிரி போட்டிருக்கு. நீங்கள் செய்து பாருங்கள். அதுவும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த நிவேதனம் இது. அதனால் இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு திருவாதிரைக்களியை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த திருவாதிரைக்களியை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த திருவாதிரைக்களி பண்ணுறதுக்கு ஒரு ப பேனில் அரை கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டு வறுக்கணும். ஒரு பத்து நிமிடம் அளவுக்கு வறுத்தோம்னா போதும். அதாவது அரிசி நல்லா பொரிய ஆரம்பிச்சு லைட்டாக கோல்டன் கலரில் வரும். அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ லேசாக கலர் மாறி இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுக்கணும். அரிசி நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி வந்ததும் கோல்டன் கலரில் வரும். அந்த மாதிரி தான் கரெக்டான இப்போ கரெக்டாக வறுபட்டுருச்சு. இந்த சமயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்ச வறுத்த அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிறது கிடையாது. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சா போதும். அரைச்ச மாவை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. அது ஒரு கப் அளவுக்கு சரியாக வரும். இப்போ ஒரு கப் கருப்பட்டியை ஒரு பவுலில் போட்டு அதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கருப்பட்டி கரைஞ்சா போதும், கம்பி பாகு பக்குவம்லாம் வேண்டியதில்லை. ஏன்னா கருப்பட்டியில் கல் மண் ஏதாச்சும் இருக்கும். அதனால இந்த மாதிரி பாகு காய்ச்சிக்கணும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சதுன்னுனையும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக இப்போ காய்ச்சின கருப்பட்டி பாகை வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டால் டஸ்டெல்லாம் அதில் வடிகட்டிடும். இப்போ சுத்தமான பாகை ஒரு பெரிய ஃப்ரைங் பேனில் ஊற்றிட்டு அதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அரிசி ஒரு பங்குன்னா தண்ணி ஆறு பங்கு அளவுக்கு இருக்கணும், கருப்பட்டி பாகும் சேர்ந்து. இப்போ அரிசி அரை கப் நம்ம எடுத்துருக்கிறதுனால அதை போல் ஆறு பங்கு அளவுக்குனா மூணு கப் சரியாக வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை பாகு கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி போட்டு கிண்டணும். மொத்தமாக போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா கட்டி உழுகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் வேகட்டும்னு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இன்னொரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி ஒரு இருபது முந்திரி பருப்பை போட்டு பொரிய விடுங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலர் வரணும். அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் அதோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக கோல்டன் கலர் வந்தால் போதும். இப்போ முந்திரி பருப்பும் தேங்காயும் கோல்டன் கலர் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிடத்துலையே களி ஓரளவு கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த களி வேகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடம் தான் ஆகும். இது குக்கர்லலாம் வச்சு வேக வைக்கணுங்கிறதில்ல, இந்த மாதிரி ஃப்ரைங் பேன்லேயே வெந்துடும். இதோட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு தேங்காயையும் நெய்யோடு ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ களி ஓரளவு நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த திருவாதிரை களியை கருப்பட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வெல்லத்தில் பண்ணணுன்னாலும் இதே அளவு வச்சு பண்ணிக்கிடலாம். உப்பு பிஞ்சளவு மட்டும் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரமும் பிஞ்சளவு போட்டுக்கோங்க. கெட்டியாக போடக்கூடாது, கையில் வச்சு நசுக்கி விட்டு போடணும். பச்சை கற்பூரம் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டேஸ்டியான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆருத்ரா களி சாமிக்கு நிவேதனமாக பண்ணுறதுனால பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா தெய்வீக மனத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சை கற்பூரம் போடாமே வைக்கலாம். இதை வெல்லத்துலையுமே இந்த திருவாதிரை களி பண்ணலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் தான் ஆகும் இந்த திருவாதிரை களி பண்ண. நீங்கள் இந்த திருவ ஆருத்ரா தரிசனத்துக்கு இந்த திருவாதிரை களியை செய்து சாமிக்கு நிவேதனமாக செய்து கும்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.